இதில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை இந்த மாவட்ட தலைவர் கங்காதரன்ஜி அவர்கள், கோட்ட தலைவர் மஞ்சு சுவாமி அவர்கள், கோட்ட செயலாளர் நரசிம்மன்ஜி அவர்கள், திரு வெங்கடேஷ் அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்ட துணைத் தலைவர், சுதாகர்ஜி அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்ட இணை செயலாளர், சந்தோஷ்ஜி அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்ட பஜ்ரங்தள், சின்னாஜி அவர்கள் துணைத் தலைவர் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய என் பாசத்துக்குரிய அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி நான் ஒரு எட்டு வருஷம் கழிச்சு வந்து கலந்துக்கிறேன். நடுவில் சில காரணங்களால வந்து கலந்துக்க முடியாத ஒரு வருத்தம் இருந்துட்டு இருந்தது. ஓசூர்ல எப்பயுமே நான் வந்தா மறக்க முடியாத ஒரு ஆள் எனக்கு உண்டு. எப்பயும் என் பாசத்துக்குரிய சூரியவனை மறக்கவே முடியாது. அவன் வந்து இந்த இந்து அமைப்பு இந்து அமைப்பு விஸ்வ இந்து பரிஷத் தமிழ்நாடு இங்க வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்களிப்பு அவருக்கு உண்டு. அதோடு தொடர்ச்சியாக இப்ப இருக்கக்கூடிய டீம் எல்லாரும் அருமையா வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க எல்லாருக்கும் என்னோட பாராட்டி வாழ்த்துக்களை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விநாயகர் ஊர்வலத்தை பத்தி விமர்சையா இப்ப நம் மகள் ஹரி பேசினா ரொம்ப அருமையா சொன்னாங்க எல்லா விஷயத்தையும். கன்னடத்துல உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னாங்க. எல்லாரும் நல்லா கொத்தாயிட்டா, அதனால நல்லா அருமையா பேசினாங்க. இப்போ பேசிட்டோம்னா எனக்கு பேசுறது பாயிண்ட் இல்லை. ஏன்னா நான் என்னெல்லாம் பேசணும்னு நினைச்சேனோ என் மகள் எல்லாத்தையும் பேசிட்டாங்க. அதனால ரொம்ப அருமையா எல்லாத்தையும் பேசிட்டாங்க. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய சில கருத்துக்களை நான் சொல்ல விரும்புகிறேன். விநாயகர் ஊர்வலம் என்பது சத்ரபதி சிவாஜி காலத்திலே தொடங்கப்பட்ட ஒரு விஷயம். அவர் பிற்காலத்தில் அது தடைப்பட்டு போய் முகாலியர்கள் கொடுமையினால் சில தடைகள் ஏற்பட்டு போய் நின்று போச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு பாலகங்காதர திலகர் இந்து ஒற்றுமைக்காக இதை விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். இந்து ஒற்றுமை என்றும் தேவை. அதுக்கு தான் அந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. இந்துக்கள் நம்ம எப்படியெல்லாம் பிளவுபட்டிருக்கோம் தெரியுமா? நமக்கு நம்ம எப்படியெல்லாம் பிளவுபட்டிருக்கோம், எப்படியெல்லாம் பிரிஞ்சிருக்கோம். நம்ம ஜாதியில பிரிஞ்சிருக்கோம், மொழியில பிரிஞ்சிருக்கோம், மாநிலத்துல பிரிஞ்சிருக்கோம், அரசியல்ல பிரிஞ்சிருக்கோம். ஆனா இந்து பேர்ல கடவுள் இல்லைன்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு கூட்டமும் நம்ம கூட இருக்கு. இப்படி பல விதமா பிரிஞ்சிருக்கிற இந்து சமுதாயத்தை இந்து சிந்தனையோட நம்ம ஒன்னா இருக்கணுங்கிறத நம்ம இந்த ஏற்பாடெல்லாம் செய்யறோம். ஆனால் இந்த ஒரு நாளுக்கு வந்தோம், விழா கொண்டாடணும், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட அது முடிஞ்சதாக இல்லை. முன்னூத்தி இருபத்தஞ்சு நாளும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம ரத்தத்துல நாடி ரத்தம் எல்லாத்துலயும் சிந்தனையில எல்லாத்துலயுமே என்ன இருக்கணும்? இந்து சிந்தனை இருக்கணும், இந்துங்கிற சிந்தனை இருக்கணும்.
எனக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு அடிப்படை இருக்கு. நம்ம அடிப்படை என்ன? பாரத தேச அடையாளம் என்ன? இந்து சமுதாயம். அதை மறக்கவே கூடாது. நீ யார்? நான் இந்துன்னு சொல்லணும். நான் இந்த ஜாதிக்காரன் சொல்லக்கூடாது. நீ யாரு? நான் கன்னடம், தமிழன், தெலுங்குன்னு சொல்லக்கூடாது. நான் வந்து இந்துன்னு சொல்லணும். நீ யார்? எந்த மாநிலம்? நான் பாரதி, நான் பாரத தேசம் சார்ந்த இந்துஸ்தானி, இந்த இந்துஸ்தானை சார்ந்தவன். நான் பெருமையா சொன்ன இந்துஸ்தான், இந்தியான்னு சொன்ன இந்துஸ்தான் சொல்ல பெருமையா, பாரத தேசம்னு சொல்லுங்க பெருமையா. ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த நாடு சுதந்திரம் அடைச்ச போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு பாரத தேசத்துக்கு அரசியல் சுதந்திரம் கிடைச்சது. நல்ல கேட்டுங்க, அரசியல் சுதந்திரம். லட்சக்கணக்கான இந்துக்கள் பாகிஸ்தான்ல கொல்லப்பட்டார்கள். ஏன்? ஜின்னான்னு ஒருத்தர் முஸ்லீம் லீக்னு ஒரு அமைப்பு என்ன சொன்னாங்க? இந்துங்கிற பாசியின் ஆட்சிக்குள்ள நாங்கள் இருக்க மாட்டோம், எங்களுக்கு தனி நாடு வேணும்.